ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம சமையலில் சேர்க்கிற ஒரு மசாலா பொருளை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஒரு சாதாரண மசாலா பொருளை கூட எத்தனை மருத்துவ ரகசியங்கள் இருக்குன்னு தெரியுமா? அப்படி ஒரு சிறிய மசாலா பொருள் தான் கிராம்பு. அதுவும் இதை நினைச்சி, அதாவது ஊற வச்சு குடிச்சோம் அப்படின்னா இதுல இருந்து கிடைக்கிற நன்மைகள் வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஊற வச்ச கிராம்பு நீர் குடிச்சா என்ன நன்மைகள் கிடைக்குது, இதை நம்ம குடிக்கிறதால ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, இதை நம்ம எப்ப குடிக்கணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிராம்புல ஆக்சிஜனேற்றிகள் நிறைஞ்சிருக்கு மற்றும் அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் இருக்கு. வெறும் வயிற்றுல இந்த கிளவர் தண்ணீரை குடிக்கிறதால உங்க ஆரோக்கியத்துக்கு எவ்வாறு பயனளிக்குது அப்படின்றத பத்தி விரிவா நான் சொல்றேன். கிராம்பு இது ஒரு சிறிய மசாலா பொருள் தான். ஆனா இதுல இருக்கிற மருத்துவ சக்தி ரொம்ப பெரிய. பழங்காலத்துல இருந்து லவங்கம் அப்படின்னு தமிழ்ல அழைக்கப்பட்ட இந்த கிராம்பு ஆயுர்வேதம், சித்தா, யுனானி மருத்துவங்கள்ல பரவலா பயன்படுத்தப்பட்டு வருதுங்க. இது ஒரு பூவின் உலர்ந்த கீழ் தாங்க. ஆனா அதுல அடங்கியிருக்கிற மனம், சுவை, மருந்து சக்தி மூணுமே நம்மள வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. கிராம்பு சின்னதான்னு சொல்லி அதை குறைச்சி பார்க்க கூடாது. இதுல vitamin C, vitamin K, magnesium, calcium, iron, fibre எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அதோட சேர்ந்து யூஜனால் அப்படின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்கு. அதுதான் கிராம்புக்கு அந்த சிறந்த மருந்து குணத்தை கொடுக்குது. மிக எளிமைங்க. இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி தண்ணீர்ல 2 கிராம்பை போட்டு நல்லா ஊற வச்சிருங்க. அது நைட்டு ஃபுல்லா ஊறி காலையில எழுந்ததுமே அந்த தண்ணீரை வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிக்கணும். சிலர் அந்த ஊற வச்ச கிராம்பையே மென்று சாப்பிடுவாங்க. அது இன்னும் நன்றா வேலை செய்யும். குளிர்காலம் வந்தாலே நம்மளோட உடலை நோய் எதிர்ப்பு சக்தி பெரும்பாலும் பாதிக்கப்படுது. இருமல், சளி, தொண்டை வலி, காய்ச்சல் போன்ற பருவகால நோய்களுக்கு நம்ம ஆளாக நேரிடுங்க. சந்தை மருந்துகளால நிரம்பி வழிஞ்சாலுமே சில நேரங்கள்ல எளிமையான தீர்வுகள் இயற்கையிலிருந்து வருது. அப்படி ஒரு இயற்கையான தீர்வு தான் காலையில நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கிற கிராம்பு நீர். இது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு அளிக்குதுங்க. இந்திய சமையலறையில பொதுவா பயன்படுத்தப்படுற மசாலா பொருளான கிராம்பு ஆக்சிஜனேற்றிகள், அத்தியாவசிய எண்ணெய்கள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் நிறைஞ்சிருக்கு. கிராம்பு நீரை உங்களோட அன்றாட வழக்கத்துல சேர்த்துக்கொள்றது குளிர்காலம் தொடர்பான பல்வேறு நோய்களுக்கு எதிராக ஒரு கேடயம் மாதிரி இது செயல்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கிராம்புகள்ல யூஜனால் அப்படின்ற ஒரு ஆக்சிஜனேற்றிகள் நிரம்பி இருக்குங்க. அது எதிர்த்து போராட உதவியா இருக்கு. ஃப்ரீ ரெடிக்கல்கள் உடல்ல ஆய்வுகள் கிராம்பு ஆக்சிஜனேற்றிகளான வளமான ஆதாரங்களா ஒன்றாகும்னு சொல்லப்படுது. இது வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பராமரிக்க அவசியமான ஒண்ணுன்னு சுட்டி காட்டப்பட்டுள்ளது. கிராம்பு நீரை தொடர்ந்து உட்கொள்றது உங்க உடல்ல தொற்றுக்களை தடுக்கும் திறனை மேம்படுத்தும், சுவாச பிரச்சனைகளை எதிர்த்து போராடுது. குளிர்காலத்துல அடிக்கடி சளி, இருமல் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற சுவாச பிரச்சனைகள் ஏற்படுதுங்க.
கிராம்புகள்ல அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வீக்கமடைந்த காற்று பாதைகளை தணித்து சுவாச கோளாறுகளின் அறிகுறிகளை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிராம்பு நீர் இயற்கையான சளி நீக்கியா செயல்பட்டு சுவாச குழாயின் சளியை அகற்ற உதவியா இருக்கு. செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குளிர்காலத்துல அதிக அளவு மற்றும் குறைவான உடல் செயல்பாடு காரணமா வயிற்று உப்பசம், அஜீரணம் மற்றும் வாயு உள்ளிட்ட செரிமான பிரச்சனைகள் அதிகரிக்கும். கிராம்பு நீரை நம்ம குடிக்கிறதால செரிமான நொதிகளின் சுரப்பை தூண்டி செரிமானத்திற்கு உதவியா இது இருக்குங்க. அசௌகரியத்தை தடுக்குது. தொற்று நோய்களை எதிர்த்து போராடுது. ஆராய்ச்சி கிராம்புகள்ல நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் இருக்கு அப்படின்னு வலியுறுத்துதுங்க. இது பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்றுக்களால ஏற்படுற குளிர்கால நோய்களை தடுக்கிறதுக்கு குறிப்பா பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லப்படுது. ரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துது. குளிர்கால இன்பங்களை உட்கொள்றது ரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க வழிவகுக்கும். குறிப்பா நீரிழிவு நோயாளிகள் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்ல சயின்ஸ் டைரக்ட் கிராம் சாறுகள் இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவியா இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. மூட்டு வலியை எதிர்த்து போராடுது. மூட்டு வலி அப்படின்றது குளிர்காலத்துல ஏற்படுற ஒரு பொதுமான புகாருங்க. குறிப்பா வயதானவங்கக்கிட்ட கிராம்பின் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் குறைக்க இது உதவியா இருக்கும். மூட்டு வீக்கம் மற்றும் வலியை குறைச்சி கிராம்பு நீரை செயற்கை வலி நிவாரணிகளுக்கு இயற்கையான மாற்றா நம்ம யூஸ் பண்ணலாம். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குளிர்ந்த வானிலை பெரும்பாலும் வறண்ட மற்றும் உருண்ட சருமத்துக்கு வழிவகுக்கும். கிராம்புகள்ல உள்ள ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடவும் சருமத்தின் நெகிழ்ச்சி தன்மையை மற்றும் பளபளப்பை மேம்படுத்தவும் உதவுது. கிராம்பு தண்ணீரை தொடர்ந்து குடிக்கிறது சருமத்தை உள்ளிருந்து வளர்க்கும். இந்த கிராம்பு நீரை எப்படி செய்யறது தெரியுமா? ஒரு கிளாஸ் தண்ணியில 2ல இருந்து 3 கிராம்புகளை நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுக்கோங்க. காலையில அந்த தண்ணீரை வடிகட்டி வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதோட சுவை மற்றும் சிகிச்சை விளைவுகளை அதிகரிக்க நீங்க தண்ணீரை கொஞ்சம் சூடாக்கி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. பலருக்கு அஜீரணம், வாயு, வயிற்றுப்புண் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த மாதிரி வயிறு சிக்கல் இருந்தா அவங்க எல்லாருமே கிராம்பு நீர் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. யூஜனால் குடல் உள்முகத்தை சுத்தமாக வைக்கும். உணவு நன்றா செரிக்க உதவியா இருக்கும். காலை எழுந்ததுமே வாயில துர்நாற்றம் வருதா? அப்படி இல்லைன்னா பல்வலியா? கிராம்பு நீர் ஒரு இயற்கை மவுத் வாஷ் மாதிரி வேலை செய்யுங்க. வாயை சுத்தமா வைக்குது, பல்வலியை குறைக்குது, ஈறு வீக்கத்தை சரி செய்யுது. கிராம்பு நீர் குடிக்கிறதால உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கும். இதனால சளி, காய்ச்சல், தொண்டை வலி மாதிரியான எளிதான பிரச்சனைகள் வராதுங்க. குளிர்காலத்துல இதை குடிச்சா உடல் சூடு, குளிர் ரெண்டுமே சமநிலையா இருக்கும். உடல் நச்சுக்களை நீக்குது. நம்ம உடம்புல டெய்லியாக பல நச்சுக்கள் உருவாகுது. அதுதான் சோர்வுக்கு காரணமா இருக்கு. நனைத்த கிராம்பு நீர் குடிக்கிறது அந்த நச்சுக்களை வெளியேற்றும். இதனால கருப்பை, சிறுநீரகம் நன்றா வேலை செய்யும். சருமம் பளபளப்பாகும், முகத்துல பிரகாசம் வரும்.
பிம்பிள், முகப்பரு, கரும்புள்ளி இதெல்லாமே குறைய இந்த கிராம்பு நீர் உதவியா இருக்கு. முடி வேர்களை வலுப்படுத்தி முடி கொட்டுதலை குறைக்குது. இது ஒரு இயற்கை அழகு மருந்து மாதிரி வேலை செய்யுது. சில ஆய்வுகள் சொல்றது என்ன தெரியுமா? இந்த கிராம்பு நீர் குடிக்கிறது இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தும். இதனால ரத்த சர்க்கரை அளவு சமமா இருக்கும். ஆனா நீங்க டயபெட்டிக் அப்படின்னா டாக்டர் ஆலோசனை வாங்கிட்டு அதன் பிறகு இதை குடிக்கலாங்க. மாதவிடாய் வலியை குறைக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் வலி, மான சுழற்சி போன்றவை பிரச்சனைகளுக்கு இது நல்ல மருந்துன்னு சொல்லலாம். கிராம்புல உள்ள இயற்கை எஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சமநிலையை பேணும், வலியை குறைக்க உதவியா இருக்கும், உடலை இலவாக்குது. வயிற்று பகுதி கொழுப்பு குறைக்க இதை விட நல்ல ரெமெடி இல்லைங்க. கிராம்பு நீர் மெட்டபாலிசத்தை தூண்டும். காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா கொழுப்பு எரிச்சலை வேகமாக்கும். எதுவும் அளவுக்கு மிஞ்சிட்டா நல்லதில்லை. கிராம்பும் அதே மாதிரி தான். அளவுக்கு அதிகமா குடிச்சா வயிற்றுல எரிச்சல், நெஞ்செரிச்சல் வரலாம். சிலருக்கு உடல் சூடும் கூடும். கர்ப்பிணிகள், பாலூட்டும் பெண்கள் டாக்டர் ஆலோசனை இல்லாம இதை குடிக்க கூடாது. சிறிய குழந்தைகளுக்கு அளவு குறைச்சுதான் தரணும். ரத்தம் உறைவதற்கான மருந்து எடுத்துக்கொள்றவங்களும் கவனமா இருக்கணும். ஏன்னா கிராம்பு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அப்படின்னா இந்த கிராம்பை எப்போ குடிக்கலாம், எவ்வளோ குடிக்கலாம் தெரியுமா? காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். வாரத்துல 3 அப்படி இல்லைன்னா 4 நாள் போதுமானது. தினமும் குடிக்க வேண்டியதில்லை. அதுவும் ஓவர் வீட் ஆகக்கூடுங்க. அளவுக்கு மிஞ்சாம குடிச்சாதான் நன்மை கிடைக்கும். பழமொழி சொல்லுதுல, சிறியதானாலும் கிராம்பு சக்தி பெரியது. பாட்டி தாத்தா காலத்துல இருந்து இதை வாய் வாசனைக்கும் இருமலுக்கும் செரிமானத்துக்கும் பயன்படுத்தி வந்திருக்காங்க. அவங்க உடம்பு இப்போ நம்மளை விட அதிகம் வலிமையா இருந்ததுக்கு காரணமே இந்த மாதிரியான இயற்கையை நம்பி இருந்ததாலதான். நம்மளோட வாழ்க்கையில தினமும் ஒரு சிறிய நல்ல பழக்கத்தை சேர்த்து கொண்டே போனா பெரிய ஆரோக்கிய மாற்றம் வரும். அது மாதிரிதான் இந்த ஊற வச்ச கிராம்பு நீர். இதை குடிச்சு பாருங்க, உங்க உடம்பே உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்கள எத்தனை பேர் இந்த கிராம்பு நீரை குடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும்.